சணல் பயிரிட்டு புதிய சாதனை செய்யலாம் வாங்க. சான்று அளிக்கப்பட்ட விதைகளுடன் தமிழக விவசாயிகளுக்கு மத்திய அரசு அழைப்பு. உலக அளவில் நவீன சணல் பொருட்கள் ஏற்றுமதியில் இந்தியா முதலிடத்தில் உள்ளது. கேரளாவில் சணல் மூலம் தரைவிரிப்பு கம்பளி தயாரிக்கப்பட்டு ஆண்டிற்கு 300 கோடி ரூபாய்க்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. சணல் பை, பர்ஸ், ஃபைல், தரைவிரிப்பு என இதன் பரிணாமம் விரிந்து கொண்டே செல்கிறது. இப்போது பிளாஸ்டிக் பொருட்களுக்கு படிப்படியாக உலக அளவில் தடை செய்யப்படுவதால் உலகத்தின் கவனம் சணல் பொருட்கள் மேல் செலுத்தப்படுகிறது. இப்போது சணலில் இருந்து ஜவுளி பொருட்களும் தயாரிக்கப்படுவதால் மத்திய அரசு அதிக ஊக்குவிப்பை அளிக்கிறது. தமிழகத்தை பொறுத்தவரை சணலை சாகுபடி செய்ய தகுந்த மாவட்டங்கள் கோயம்புத்தூர், கடலூர், விழுப்புரம், வேலூர், திருவண்ணாமலை, செங்கற்பட்டு மற்றும் டெல்டா மாவட்டங்களாகும். மணல் கலந்த களிமண் நிலங்களில் நிச்சயமான நீர்நிலைகள் உள்ள இடங்களில் அங்கு 3 மாத பயிரான சணலை சாகுபடி செய்யலாம் என சிபாரிசு செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் சணல், புவிசார்ந்த ஜவுளி உள்ளிட்ட தொழில்நுட்ப ஜவுளி இயக்கத்திற்கு அரசு ஒப்புதல் அளித்துள்ளதாக மத்திய ஜவுளி அமைச்சர் திருமதி ஸ்மிருதி இரானி தெரிவித்துள்ளார். இதற்காக 2015ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட ஐகேர் திட்டத்தின் கீழ் 2.60 லட்சம் விவசாயிகளுக்கு அரசு இதுவரை ஆதரவு அளித்துள்ளதாக அவர் தெரிவித்தார். இந்த திட்டம் மூலம் 10,000 குவிண்டால் சான்று அளிக்கப்பட்ட சணல் விதைகள் விநியோகிக்கப்பட உள்ளதாகவும் சுமார் 5 லட்சம் விவசாயிகள் பயனடைவார்கள் என்றும் அவர் கூறினார். கதர் கிராம தொழில்கள் ஆணைய கோட்ட இயக்குநர் மற்றும் மாவட்ட தொழில் மைய பொது மேலாளரை அணுகி சான்று அளிக்கப்பட்ட விதைகள் பெறும் ஐகேர் திட்டம் பற்றி தெரிந்து கொள்ளலாம் என கூறப்பட்டுள்ளது.